குழிப்பணியார சட்டி இருந்தால் போதும், ஜாங்கிரி ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பளவு உளுந்து தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அது நல்லா இந்த பக்கத்துக்கு ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொரகொரப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கலாம். நல்லா இந்த பக்குவத்துக்கு அரைச்சதுக்கப்புறம் இதை பவுலில் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாகும். 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டீஸ்பூன் food colour போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா இதை வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பால் கவரை மேலே உள்ளதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரை பாக்கெட் அளவு போட்டு லப்பர் பேண்டை போட்டு சுற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு பவுலில் ஒரு கப் அளவு ஜீனி போட்டோம் அப்படின்னா அரை கப் அளவு தண்ணி ஊற்றி 1 டீஸ்பூன் ஃபுட் கலர் போட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். நல்லா ஜீனி கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அடுப்பில் குழிப்பணியார சட்டி வச்சு முழுமையாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பால் பாக்கெட் கவரை லைட்டாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி 2 சுற்று, அதாவது கீழே 2 சுற்று மேலே 2 சுற்று சுற்றுனாலே போதும், சூப்பரான ஜாங்கிரி ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி முழுமையாக எல்லாத்தையும் சுற்றும் போது அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஃபுல்லில் வச்சோம் அப்படின்னா சுற்றுறது கஷ்டமாக இருக்கும், மேலே மேலே எந்திரிச்சு வரும். இந்த மாதிரி ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மறுபக்கம் நல்லா திருப்பி விட்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பிளேட்டில் எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க ஜீரா, அதாவது ஜீனி பாகு நல்லா வந்து திக்கானதுக்கப்புறம் இதில் எடுத்து வச்சிருக்க அந்த ஜாங்கிரி எல்லாத்தையுமே போட்டுட்டு முன் பக்கம் 15 நிமிஷம், பின் பக்கம் 15 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை வந்து எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக மற்றதை எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஷேப்புக்கு போடணும் தான் விருப்பம் இல்லை, எப்படி வேணால் போட்டுக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம் ஜாங்கிரி. வீட்டிலேயே டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் செஞ்சிடலாம். இந்த மாதிரி முழுமையாக எல்லாத்தையுமே சுருட்டி எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். ரொம்பவே சிம்பிளாக குழிப்பணியார சட்டி மட்டும் இருந்தால் போதும், சூப்பரான ஜாங்கிரி வீட்டில் ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா ஊறி சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.